தென்னாடுடைய சிவனை பற்றி, நாட்டவருக்கு இறைவா போற்றி, குருவை பற்றி, திருக்கையிலாய பரம்பரை போற்றி, குருவே போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளை வணங்கி இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து திருவாசகத்தை போற்றி மாணிக்க வாசகரை போற்றி எண்ணப்பதிகம் நிறைவு. இன்னும் ஒரு மந்திரம், அந்த நிறைவு மந்திரம் பார்க்குறோம். எண்ணப்பதிகத்தில் மந்திரம் ஒன்றில் இறைவனுடைய சொரூபம் பேசுகிறாருன்னு சொன்னோம். மந்திரம் இரண்டில் இறைவனுடைய உருவம் பேசுகிறதா சொன்னோம். மந்திரம் மூன்றும் ஐந்தும் தான் இந்த தலைப்புக்கு ஒத்தது. எண்ணப்பதிகம் ஒளியா இன்பத்து உவகைங்கிற தலைப்புக்கு ஏற்றுக்கொண்ட ஒரு பதிகம். அதில் மந்திரம் மூன்றில் இன்பம்ங்கிற வார்த்தை இருக்குது. அதுதான் நேரடியாக இந்த தலைப்பை வெளிப்படுத்துகிற பதிகம், பிற்கால தலைப்பை. மந்திரம் நான்கையும் அஞ்சையும் எப்படிதான் பிரிக்கிறதுன்னு ரொம்ப யோசித்து பிரித்தோம். மந்திரம் நான்கில் அதாவது பத்திலனேனும் பணிந்திலனேனும் இல்லை இல்லைன்னு தான் வார்த்தையை பயன்படுத்துகிறார்.
ஆமா.
பக்தி இல்லை, பணியலை. ஆனால் மந்திரம் ஐந்தில் இல்லை இல்லைன்னு பயன்படுத்தலை.
ஒழிந்து.
அதாவது விட்டேன்
ஒழிந்து.
விட்டேன் விட்டேங்கிற ரெண்டுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அந்த இல்லை என்பதற்கு நம்ம எப்படி பொருள் எடுக்கணும், விட்டேன் என்பதற்கு எப்படி பொருள் எடுக்கணும். சிவபோக நிலையில தான் இந்த அஞ்சாவது மந்திரத்தில் விட்டேன் விட்டேன்னு சொல்கிறாருங்கிறத ஒரு நீளமாக ரொம்ப அற்புதமாக சொல்லியிருந்தோம். யாராவது ஒருத்தர் இதை நமக்கு சொல்லி தந்திருந்தா நம்ம அழுதே போயிருப்போம். அப்படியான ஒரு பதிவு.
நாலாவது மந்திரம் எழுதும்போது எனக்கு உண்மையிலேயே அழுக வந்ததுங்க ஐயா.
ம் ம் ஆமாம், அதான். ஆமாம், ஆ
உண்மையிலேயே அங்கே உட்காந்துட்டு இருந்தேன், தனியாக உட்காந்துட்டு அழுக வந்தது.
புன்மைனா குற்றம், புன்மைன்னா
அப்படியே.
அந்த
குற்றம் இல்லைங்களா?
எந்த மந்திரத்தில்?
அதாங்க அஞ்சாவது மந்திரம்.
அஞ்சாவது மந்திரத்தில் என்ன கேட்டீங்க?
தானுமே அறிந்தேன் நின் நினைந்துருகும் தன்மையன் புன்மைகளால்
ஆ ஆ புன்மைனா தாழ்ந்த தன்மைன்னு அர்த்தம்.
தாழ்ந்த சிறுமை.
சிறுமை, சிறுமை, கீழ்மை.
கீழ் கீழ் நேற்று ஐயா சொன்னார்,
ஆமாம்
ஐயா நீங்க ஆதியனே என்று ஓலமிட்டேன்,
உங்களுக்கு வராத அந்த வகுப்பு.
ஆமாம் ஆமாம்.
ஏதேனும் ஒரு சாதனத்தை செய்தேன், உன்னை பிரிய முடியாது, உன் பிரிவை தாங்க முடியாது, அப்படியே உருகிருச்சு.
ம் ஆமாம் ஆமாம், தாங்க முடியாது. ஆமாம் ஆமாம், அதான் சொல்கிறார். அடுத்த மந்திரம் பார்க்க போகிறோம். மந்திரத்துக்கான பொருள் இந்த முதல்வனே மந்திரத்துக்கான இந்த பதிகத்துக்கு 6 மந்திரம் தான். ஆறாவது மந்திரத்தின் பொருளை சொல்கிறோம். முதல்வனே, நீ திருநீர் அணிந்த பெரியவன், நீ திருநீர் அணிந்த பெரியவன், உன்னை அம்மையுடன் நீ காட்டுகிறாய். உண்மையான அன்பர்களுக்கு அருள் வழியை நல்குகிறாய். நீ ஒளி வடிவானவன்.
நான் அறவழியில் நில்லாதவன், உன்னை வணங்கி சாவா மருந்தே என்று, சாவா மருந்தே என்று, சாவா மருந்தே என்று எண்ணி அல்லது நினைந்து வழிபட்டு போற்றி கூவி நான் ஆறுதல் அடையும்படி நீ ஐயோ என்று சொல்லி எனக்கு இரங்கு, எனக்கு அருள் செய்வாயாக. குறிப்புரை: கருணை என்பது அருட்சக்தியை குறித்தது. தோற்றி என்பது தோன்றி என்று பொருள் எடுக்கணும். பால் திருநீற்றம் பரமனை பரங்கருணையுடும் எதிர்ந்து தோற்றி மெய்யடியார்க்கு அருட்துறை அளிக்கும் சோதியை நீதிமகள் போற்றிய நமுதே என நினைந்தேத்தி புகழ்ந்தழைத்தலறி என் உள்ளே ஆற்றுவனாக உடையவனே என யாவை என்றருளாயே என்பது மந்திரம். பொருள் பார்க்கலாம். இந்த மந்திரத்தில் உடையவனேங்கிற வார்த்தையை முதல்ல வச்சு பொருள் சொல்லுங்கன்னு குறிப்பு கொடுத்துருக்காங்க. உடையவனே, அதனால தான் உரை சொல்லும்போது முதல்வனேங்கிறது முதல்ல வருகிறது. முதல்வனே, இந்த முதல்வனேங்கிற வார்த்தை தான் அடிமை பண்பை குறிக்கிற வார்த்தை. ஆன்ம சுத்தி நிலை, ஆன்ம சுத்தி அடைந்த ஒரு உயிர் தான் இறைவனை முதல்வன் சொல்லும். எனவே ஆன்ம சுத்திக்கு பின்னர் நிகழக்கூடிய அதோடு சேர்ந்து நடக்கக்கூடிய சிவயோகம், சிவ தரிசனம், அதற்கு பின்னர் நடக்கக்கூடிய சிவபோகம் அல்லது ஆன்ம லாபம், இதையெல்லாம் நாம் எடுத்துக்கிடணும், தாராளமாக எடுத்துக்கிடலாம். அடுத்து இறைவன் திருநீறு பூசியவன், ஆச்சாரிய கோலம். அடுத்து நீ அம்மையோடு வந்தாய்ன்னு சொல்றார். அம்மையோடு வந்தாய் என்று சொல்லுகிறார். அம்மையோடு வந்து உண்மையான அன்பர்களுக்கு அருள் வழி காட்டுவாய்ங்கிறார். அம்மையோடு வருதல் என்பது துரிய நிலை.
அது குரு தரிசனத்துக்கு அடுத்து நிகழ்வது. குரு தரிசனத்துக்கு அடுத்து நிகழ்வது. இப்போ சிவஞான போதப்படி பார்த்தா எட்டாம் நூற்பாவில் குரு வந்துடுறார். ஆனால் அருள் நிலைன்னு 10ஆம் நூற்பாவை தான் சொல்கிறோம். இந்த கேப் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா சரி. குருவேன்னு சொல்லி அம்மையோடு வந்ததை ஏன் சொல்கிறாருங்கிறது இதுதான் காரணம். எட்டாம் நூற்பாவில் குருவாக வந்தாலும் ஒன்பதாம் நூற்பாவில் நேற்று கூட படித்தோம். என்னது? 5 எழுத்து சிவோகம் பாவனை.
ஐந்தெழுத்து சாதனம் சிவோகம்.
10ஆம் நூற்பாவில் ஏகநாதன்.
ஏகனாகி இறைபணி நின்று.
அதுக்கு பிறகுதான் அந்த ஆன்மா வந்து துரிய நிலைக்கு போகுது. அதனால் நீங்கள் இந்த மந்திரத்தை 8லிருந்து எது வரைக்கும் கனெக்ட் பண்ணணும்?
10
10
10 வரைக்கும்.
வரை.
வரைக்கும் கனெக்ட் பண்ணணும். குரு வந்தது 8, அம்மையோட வந்தது 10 என்று எடுத்துக்கொள்ளணும். உண்மை அன்பர்களுக்கு அருள் வழி நல்கும் சொல்றார். உண்மை அன்பர்களுக்கு அருள் வழி நல்கும். அந்த மூலத்தில் அருள் துறை அளிக்கும் இருக்குது. அருள் துறை அளிக்கும் இருக்குது அந்த மூல மந்திரத்தில். அருள் ரெண்டாவது வரியில் இருக்குது, அருள் துறை அளிக்கும்.
ஆமாங்க, ஆமாங்க,
அதைத்தான் நம்ம இறைபணி நிற்றல்னு சொல்கிறோம். இறைபணி நிற்றலுக்கு என்ன டெபனிஷன்? அருளின் வழியில் நிற்றல்னு தானே பொருள் சொல்கிறோம்.
யார்
ஆமாங்க.
இறைபணி நிற்றல்னா அருள் வழியில் நிற்றல். இச்செயல் யார் செயல் அல்ல,
என் செயல் அல்ல, எல்லாம் இறைவன்
என் செய்யலாம்
இறைவன் செயல்.
செயல்.
அதுக்கு பேர் தான் அருள் வழி நிற்றல். ஆண்டான் எங்கோன் அருள்வழி இருப்ப, ஆண்டான் எங்கோன் அருள்வழி இருப்ப.
அருள்வழி இருப்ப.
அதனால தான் அதை வந்து நீங்கள் 10ஆம் நூற்பாவில் பாருங்கன்னு சொல்கிறோம். இப்போ இதில் ஒரு கேள்வி இருக்குது. அதாவது குரு வருவதே எந்த சத்தினிபாதத்தில் தான். சத்தினிபாதங்கிறதே அருள் தான். அப்படி இருக்கும்போது அம்மையப்பரை தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டால், இது எத்தனாம் நூற்பாவை கொண்டு இணைப்பது?
10.
10 கொண்டு 10
10ஆம் நூற்பாவை இணைப்பது. எட்டோட நிற்காம 10ஆம் நூற்பாவை இணைப்பது. 10ஆம் நூற்பாவை துரியத்தை இணைச்சாதான் எங்கே கொண்டு போக முடியும்?
துரியத்தை கொண்டு துரியாதீதம். இந்த துரியாதீதத்தை கொண்டு போய் துரிய
அதைத்தான் நான் நிறுத்த முடியும். அதனால தான் இவ்வாறு சொன்னார். அந்த உண்மையான அன்பர் என்பவர் உபாயம் கருதாதவர். உபாயம் கருதாதவர். சிவத்தை பெறுவதை மட்டுமே நோக்கமாக கொண்டு சாதனை செய்பவர். அதற்கு பிறகு மந்திரத்தில் சோதியை என்கிற வார்த்தை வருது. அந்த சோதிங்கிறதே அருள்நிலைக்கான ஒரு வார்த்தை தான். சோதிங்கிறதே என்னதுதான்?
அருள்.
ஆமாம், இறைவனை ஜோதியாக பார்ப்பது அக வழிபாட்டில்.
அகவழிபாடு என்பது ஜோதி தரிசனம்.
ஜோதிடர் திருமாலோட நான்முகனும் தேடி தேடவனா தேவனை என்னுள்ளே தேவன்
தேடி கண்டுகொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவனை தேவனா ஒளியுடையவன் அர்த்தம். என் உள்ளே தேடி கண்டுகொண்டேன். எனவே அந்த அருள்துறை அளிக்கும் என்பதற்கு நாம் பார்த்த விளக்கத்துக்கு அது மேலும் ஒரு வலு. எது? சோதியைங்கிற வார்த்தை.
சோதி
அது அருள் நிறை. நீதியிலேன் என்று சொன்னது, நீதியிலேன் என்று சொன்னது அது மாணிக்கவாசகருடைய பணிவு மொழி. பிறகு இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த சாதகன் வந்து சரியையில் நழுவுறதை விட கிரிவையில் நழுவுறதை விட எதில் தான் நழுவுவான்? யோகத்தில் தான் சாதகன் நழுவுவான். ஒரு சாதகன் விழுற இடம் எதுதான்?
யோகம்.
பூ பறித்து வைக்கிறது, சாமிக்கு போகிறது, பிரதோஷத்துக்கு போகிறது எல்லாரும் தெரியும். சாமி பூஜை பண்ணுறதுங்கிறது சாதாரண எல்லாரும் கூட பண்ணுறாங்க. ஆனால் அகவழிபாட்டில் தான் அவனுடைய எல்லா திறமையும் என்ன செய்யுது இருக்குது.
இருக்கு.
அகவழி எல்லா திறமையும் இருக்குது. இப்போ இந்த வாரத்தில் வந்து ஒரு செயற்கைக்கோள் ஏவுனாங்க. ஒரு பல நாடுகளுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு 17 செயற்கைக்கோளை சம்மந்து கொண்டு ஒரு ராக்கெட் கிளம்பிச்சு.
ஒரு ராக்கெட்டு.
ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த ராக்கெட் வந்து ஃபெயிலியர். 62 C62 S62 அது பேர்.
ஆமாங்க.
அதில் ஃபுல்லாக அப்படி சைவ சித்தாந்தம் அப்படியே அந்த ஃபெயிலியர்லேயே சைவ சித்தாந்தம் இருக்குது.
சரிங்க.
அது வந்து கரெக்டாக ஃபெயிலியர் ஆனது எப்போதும்னா மூன்றாம் கட்டத்தில். நமக்கு மூன்றாம் கட்டம் எது?
யோகம்.
யோகம். மூன்றாம் கட்டத்தில் தன்னுடைய பாதையை அது மூன்றாம் கட்டத்தில் தன்னுடைய செயல்திறன் அதுக்கு ஏதோ சிக்கலாயிற்று.
சரி.
டெக்னிக்கல் ப்ராப்ளம் வந்தது எந்த கட்டத்தில்?
மூன்றாவது
மூன்றாம்
அதுக்கு பிறகு நடந்தது என்னென்னா தன்னுடைய பாதையை மாற்றிட்டு. சைவத்தில் இதான் பிரச்சனை. புரியுதா? சைவத்தில் இதான் பிரச்சனை. சரியே எல்லாரும் பண்ணிடுவாங்கங்க, கிரியை எல்லாரும் பண்ணிடுவாங்க.
கிரியையும் பண்ணி
பூஜை பண்ண சொன்னீங்கன்னா பண்ணிகிட்டே இருப்பாங்க. யோகத்தில் அவங்களால என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அவங்க யோகம், அவங்க எதை யோகம்னு சொல்கிறாங்கங்கிறது கண்டுபிடிக்கிறதே பெரிய பாடு. எதை அவங்க யோகம்னு சொல்கிறாங்க கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் அந்த யோகத்தில் ஜெயிக்கிறவன் தான் இந்த ஏற்கனவே இருக்கிற ரெண்டையும் காப்பாற்ற முடியும். பின்னால் இருக்கிற ஞானத்துக்கு என்ன செய்ய முடியும், போக முடியும்.
போகும்.
நிறைய பேர் தோக்கிற இடம் கிரியைக்கு வெளியே வந்து தோத்துருவாங்க.
யோகா.
நீங்கள் உங்கள் கூட இருந்து பின்னால் போனவங்க லிஸ்டெல்லாம் எடுங்க.
சரி.
எடுத்து உங்கள் கூட படிச்சுட்டு பின்னால் போனவங்க லிஸ்டெல்லாம் எடுங்க.
ஆ.
தீக்கை வாங்கியிருப்பாங்க, சரியைக்கு வந்திருப்பாங்க, கிரியைக்கு வந்திருப்பாங்க, ஃபெயிலியர் ஆகி ஓடிருப்பாங்க. எங்கே ஸ்டெப் வைக்க முடியாமல் போயிருப்பாங்க.
யோகம்
யோகம்.
யோகம் வந்து மிகப்பெரிய ஜங்ஷன். அதனால தான் சைவத்துக்கு ஜங்ஷனே யோகம்தான்.
போன அந்த மடத்து ரூபில் சொன்னாங்க, யோகம் இல்லாமல் சாதிக்க முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது சைவத்துக்கு ஜங்ஷனே யோகம்தான். இப்போ நீங்கள் வந்து ஒருத்தர் உங்ககிட்ட வந்து பஸ்ஸு ரூட்டு கேட்குறாரு. நம்ம ரொம்ப சொல்லி பார்த்துட்டு கடைசியில் பஸ் ஸ்டாண்டு போனீங்கன்னா எல்லாம் கிளியர்னு சொல்கிறோம்ல. பஸ் ஸ்டாண்டு போனீங்கன்னா அங்கேயே சொல்லுவாங்க, பஸ் ஸ்டாண்டு தான் ஜங்ஷன்.
ஜங்ஷன்.
நமக்கு சைவத்தில் ஜங்ஷன் எது தான்? பஸ் ஸ்டாண்டு யோகம்தான்.
யோகம்.
அதனால் இந்த நீதியிலேன் என்பது என்ன பொருள்? சோதியை சொல்லிட்டு ஏன் நீதியிலேன்னு சொன்னார்னா, அந்த அந்த இடம்தான் ஒரு சாதகன் நழுவுற இடம், ஒரு சாதகன் நழுவுகின்ற இடம். அங்கே தான் அவன் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் சைவத்தில் ரொம்ப விமர்சிக்கப்பட்டவர் யார்? திருநாவுக்கரசரோ, மாணிக்கவாசகரோ, ஞானசம்பந்தரோ அல்ல, சுந்தரர் தான்.
ஆமாங்க.
ஆமாங்க.
யார் தான் விமர்சிக்கப்பட்டார்?
சுந்தரர்
சுந்தரம் யோகம்
என்ன மார்க்கி அவர்?
யோகம்
யோக மார்க்கி. அவர் தான் விமர்சிக்கப்பட்டார். இறைவனை தூது அனுப்பலாமா, இறைவனை அனுப்பலாமான்னு கேட்டவரையும் இதுக்குள்ளே இருக்கிறாரு, பெரிய புராணத்துக்குள்ளே இருக்கிறார்.
பெரிய புராணத்துக்குள் இருக்கிறார்.
இறைவனை தூது அனுப்பலாமான்னு கேட்டவரே எங்கே இருக்கிறாரு?
அவர் ஒரு நாயனார்.
பெரிய புராணத்தில் அவர் ஒரு நாயனாராக இருக்கிறாரு. சைவர்களாலே விமர்சிக்கப்பட்ட இடத்துக்கு. ஏன்னா அந்த இடத்துல சுந்தரர் தவிர யாராலும் அந்த இடத்துல சரியாக வாழ முடியாது. அதனால தான் இறைவன் அந்த இடத்துல சுந்தரரை கொண்டு வந்தது. அதனால தான் அந்த மார்க்கத்தில் அப்படி வாழ்ந்து காட்ட யாரை தவிர முடியாது,
சுந்தரர்.
சுந்தரத்தம்
யாராலையும் முடியாது. அதனால தான் சுந்தரரை வச்சு காட்டினார். அந்த அந்த ஆன்மா நழுவுற இடம் சோதி தரிசனத்துக்கு பிறகு நழுகிறோம். அந்த ஆன்மா எதற்கு பிறகு?
சோதி
அருள் நிலைக்கு வந்த பிறகு நழுவும். எந்த நிலைக்கு போக முடியாமல் ஞான நிலைக்கு
யோகம்
யோக நிலை,
போக முடியும்.
ஞானம்.
துரியத்துக்கு வந்துருங்க,
யோகத்திலிருந்து ஞானம்.
சரிங்க.
துரியாதீதத்துக்கு வர முடியாமல் போயிடும்.
ஓ
உண்மை நெறி விளக்கத்தில் நேற்று கூட சொன்னோம், அருளில் அழுந்தாதுன்னு ஒரு வார்த்தை இருக்கு அஞ்சாவது மந்திரத்தில். உண்மை நெறி விளக்கத்துக்கு மொத்தமே 6 மந்திரம் தான். அஞ்சாவது மந்திரத்தில் அருளில் அழுந்தாதுன்னு ஒரு வார்த்தை இருக்கு. இப்போ ஒரு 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 அம்மா ஒரு பெண் குழந்தையை பெற்று வளர்க்குறாங்க. அந்த பெண் குழந்தை வந்து அப்பா அம்மா ஆதரவில் வளருது. தனக்கென்று ஒரு வாழ்க்கை அமைத்து கொண்டு அம்மா விட்டுட்டு போகணுமில்ல, அம்மா கூடவே இருக்கிறது பெருமை தான்.
ஆமாங்க,
இருக்கலாமா?
இருக்கும்.
அதுதான் பிரச்சனை இப்போ சைவத்தில்.
அந்த முழுமையடைய
அதாவது இருவர் மடந்தையர்க்கு என்பயன் ஒருவன் ஒருத்தி உரின். அம்மாவும் மகளும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்கிறதுனால அந்த பெண் பிறந்த நோக்கம் என்ன செய்யாது, நிறைவாது.
நிறைவு
அதுக்கு சில அறக்கடமைகள் இருக்குது. அந்த அறக்கடமைகளுக்கு அது என்ன செய்யணும்? வெளியேறி ஆகணும், வெளியேறி ஆகணும்.
இல்லையா?
அதை இருவர் மடந்தையர்க்கு என்பயன் கேட்டார். அதே மாதிரி தான் அதான் அந்த சோதிக்கு பக்கத்தில் எந்த வார்த்தையை போட்டார்? நீதியை போட்டார்.
நீதி.
ஆன்மா நழுவுற இடம் எந்த இடம் தான்?
நீதி
சரியைக்கு எல்லாரும் வந்துடுவாங்க.
யோகம்.
கிரியை
நீங்கள் ஒன்றும் இல்லை, 10 நாள் ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்தாங்கன்னா கிரியைக்கு வந்துடுவாங்க.
ஆமாங்க.
ஐயா காலை இதில் வச்சுங்க ஐயா.
ஆ சரி.
அவங்க அதை நான் ஒரு
ஒரு
இந்த ஃபேன்
கௌமார மடத்துக்கு ஒரு தடவை போயிருந்தேன். நம்ம மாணவர் ஒருத்தர் கூப்பிட்டுருந்தாங்க, போயிருந்தேன். அன்னைக்கு வந்து 10 நாளோ 15 நாளோ ட்ரைனிங் முடிஞ்சு அந்த ட்ரைனிங் எடுத்தவங்க என்ன ட்ரைனிங் எடுத்தவங்கிறத செய்து காட்டுறாங்க. சூப்பராக வேத மந்திரம் சொல்கிறாங்க, தமிழ் மந்திரம் சொல்கிறாங்க, மைக்கில் அறிவிக்கிறதெல்லாம் செஞ்சு காட்டுறாங்க. 15 நாளையில் என்ன வந்துட்டு கிரியை வந்துட்டு. யோகம் அப்படி வராது. யோகங்கிறது இங்கே வெளியே சொல்லிட்டு இருக்காங்களே அந்த யோகம் கிடையாது. யோகங்கிறது நீங்கள் சிவனை நீங்கள் நினைக்கணும், வேறு நினைவுகள் போகணும். அரை நிமிட நேரம் உன் சரண
நின் சரண
சரண கமல.
சரண கமலாலயத்தில்
கமலாலயத்தில் தவமுறை தியானம் செய்ய அறியாத மூடமட்டி
ஐயா.
மூடமட்டி, அது மூடமட்டின்ட்டு
அப்படிங்கிறார் அருணகிரியார். 30 வினாடி என்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியலங்கிறாரு. நம்மள்கிட்ட கேட்டால் ஒரு நாள் தியானம் டைனமிக் மெடிடேஷனுங்கிறான்.
அது நாங்க
டைனமிக் மெடிடேஷன் என்ன கேட்டால் தோப்புக்கரணம் போட சொல்கிறான்.
ஐயா அது உண்மைதாங்க ஐயா. அரை கூட நிக்க முடியலையே.
நிற்க முடியாது.
இதுங்கய்யா காலையில படுக்கையிலேயே நான் இந்த போற்றியோ வாழ் முதலாகிய அந்த இதெல்லாம் சொல்லிட்டு தான் எழுந்திருப்பேன்.
ம் ஆ ஆ ஆ
அதுக்குள்ள நான் ஒரு 10 தடவை சொல்லுவேங்கய்யா.
ஆமாம், வெளியே போயிடும்.
அந்த அதுல சொல்ல சொல்ல வெளியில போயிடும்.
அதுதான் உங்களுக்கு சிவஞான போதத்தில் அஞ்சாம் நூற்பாவில் நடத்துகிறோம்.
சரி.
ஆதாரங்கள்ல இருந்து உயிர் டிராவல் இருக்குது. அதாவது மூலாதாரத்தில் ஒரு கருவியாக இருந்தது, அதற்கடுத்து மணிபூரகத்துக்கு வரும்போது ஆன்மாவும் பிராணனும் சேருது. அதற்கு பிறகு இதயத்துக்கு வருது ஆன்மா பிராணன் சித்தம். பிறகு கண்டத்துக்கு வருது ஞானேந்திரியம் கர்மேந்திரியம் கிடையாது, மீதி 25 கருவிகள். பிறகு இங்கே 35 ஆகுது. பிறகு 35 25. இந்த டிராவல் வந்து ஒரு இடத்துக்கு 30 வினாடி தான். சயின்ஸ் படி 22 வினாடி நம்ம ஐயா சொன்னது.
ஆமாங்க. ஒரு
அருணகிரியார் கருத்துப்படி 30 வினாடி தான். இந்த லட்சணத்தில் தான் நம்ம தியானம். அருணகிரியாரே இதை சொல்ல, நீங்கள் எனக்கு 31 வினாடி தியானம் வருதுன்னு சொன்னீங்கன்னா அப்போ அருணகிரியாரை விட நீங்கள் பெரிய ஆளாகிருவீங்க.
ம்.
புரியுதா? வா.
ம்.
அதனால் இந்த இடம் என்ன தவறுகிற இடம், ஒரு ஆன்மா நழுவுற இடம்.
சரி.
அதனால தான் நீதியிலேன் அப்படின்னார்.
ஆ, தீட்சை வாங்கினோடனே நாங்கள் வீட்டிலேயே இருந்து எல்லாம் பூஜை பண்ணிக்குவோம், நீ வெளியில் வேண்டியது இல்லைங்கிறாங்க.
அதாவது நிறைய இருக்காங்க அப்படி. அதாவது நிகழ்ச்சிக்கு வாங்கன்னா டிவியில் ஜோதி டிவியில் பார்க்குறேங்கிறாங்க.
மாமி அப்படியே தான் சொல்லுவாங்க. ஆ
நீங்கள் அந்த வெண்ணெய் தரலர் நேரம் பானை உடையிறதும்பாங்கல்ல, அந்த அந்த இடம் இந்த இடம் தான்.
ஆ
புரியுதா? நீதியிலேன், வெண்ணெய்ங்கிறதே ஞானம்தான், வெண்ணங்கிறதே ஞானம்தான்.
ஆ
நீதியிலேன். அதுக்கு பிறகு அடுத்து இருக்கிறத தனியாக பார்க்கணும். போற்றியன் அமுதே என நினைந்து ஏத்தி, அடுத்து அதுக்கு பிறகு தனியாக பார்க்கணும். உன்னையே ஒவ்வொரு கான்செப்ட் வணங்கி ஒன்று, சாவா மருந்து என்று நினைத்து ரெண்டு, வழிபட்டு மூன்று, துதித்து நான்கு, கூவி அரற்றி ஐந்து. என்னதெல்லாம் சொல்றாரு மட்டும் பார்த்துக்கிடுங்க. அதாவது வணங்குதல் வேண்டும் காயத்தின் செயல், சாவா மருந்தே என்று நினைத்தல் யோகத்தினுடைய செயல், வழிபடுதல் காயத்தின் செயல், துதித்து அரற்றுதல் எதனுடைய செயல்? வாக்கின் செயல். மனதாலும் வாக்காலும் காயத்தாலும்.
வழிபடுறதுலையோ.
வழிபடுதல்ங்கிறது கிரியையில் வந்துடும், காயத்தின் செயல். அதாவது சரியகிரிய யோகங்களை தான் சொல்றாரு. திரும்பவும் எதைத்தான் சொல்றாரு?
சரி.
சரியகிரிய யோகங்களை நான் செய்யும் போது எனக்கு ஆறுதல் வருங்கிறார். செய்யும் போது எனக்கு ஆறுதல் வரும். ஆறுதல் வரும்னா என்னன்னா, எப்போ நம்ம ஆறுதலை தேடுறோம், அதாவது ஒன்றை இழந்துடுறோம். ஒன்றை இழந்த பிறகு அது அடைந்தது போல ஒரு ஃபீலிங் வந்தால் தானே ஆறுதல் வரும்.
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க.
இப்போ அந்த நீதியிலேங்கிற இடத்துல இழந்தாச்சு.
ஆமாங்க ஐயா.
அந்த நீதியிலேங்கிற இடத்துல ஆன்மா எல்லாத்தையும் விட்டுட்டுன்னு அர்த்தம். திரும்ப நான் வணங்கி மருந்துன்னு சொல்லி வழிபட்டு துதித்து ஆறுதல் அடைந்தேன்னா திரும்ப அது செட் ஆகிருக்குது, திரும்ப எனக்கு செட் ஆகிருக்குங்கிறத சொல்கிறார்.
சொல்கிறார். இப்போ ஒருத்தர் ஒரு ரொம்ப நேசிக்கப்பட்ட ஒரு உயிரை இழந்துடுறாரு. அப்போ எல்லாரும் வந்து ஆறுதல் சொல்லும்போது அவங்களுக்கு இவங்கெல்லாம் நமக்கு சொந்தமாக இருக்கிறாங்க, பரவாயில்ல, ஒரு சொந்தம் போனாலும் இன்னொரு சொந்தம் வருதுன்னு நினச்சி ஆறுதல் அடைகிறாங்கல்ல. அப்போ போன ஒன்று வரணும்னா அதுக்கான ஒரு காரணம் வேணுமில்ல. அந்த காரணம் தான் இது. அந்த நீதியிலேன் என்பது இழந்த இடம், ஆறுதல் அடைவேன் என்பது இழந்ததை அடைந்தது போன்ற ஒரு திருப்தி வந்த இடம். அந்த திருப்தி எப்போ வருதுன்னா, சைவத்தில் நம்ம கற்றுக்கிட்டது சின்ன விஷயந்தான். சைவத்தில் எதையாவது இழந்தது போல சொன்னால், தோன்றினால் சரியகிரிய யோகத்தை செய்யின்னு அர்த்தம். அவ்வளோதான் விஷயம்.
இல்லாட்டி ஃபஸ்ட்டு வரணும்.
ஆமாம், திரும்பவும் நீ அதை வந்து கரெக்ட் பண்ணிக்க, அதை கரெக்ட் பண்ணிக்க, சரியகிரி யோகத்தை சரியாக செய் என்று ஒரு ஆறுதலை நீ அடைந்து கொள் அப்படி சொல்கிறார். இதை நீ அடையும்படியாக நீ இறங்கி அருள் செய்ய வேண்டும்னு கேட்கிறார். அருள் செய்ய வேண்டும்னு கேட்கிறார். இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா தலைப்புக்கு நேரடியாக தொடர்பான மந்திரம். பால் திருநீற்றம் பரமனை பரங்கருணையிடம் எதிர்ந்து தோற்றிமை அடியார் கருத்திரை அளிக்கும் சோதியை நீதியிலேன் போற்றிய நாமுதே என நினைந்துங்கிற இறக்கு பாருங்க, அதுதான் எண்ணப்பதிகம். இந்த என நினைந்துன்னு வருது இல்லை, அந்த வார்த்தை தான் இந்த பதிகத்துக்கான தலைப்பு, எண்ணப்பதிகம்.
ஆமாங்க.
அந்த ஒளியா இன்பத்து ஓகைங்கிறது மூன்றாவது மந்திரத்தில் இருக்கிறது, இன்பமே அருளி. அது பிற்கால தலைப்புக்கு காரணமாக இருப்பது மூன்றாவது மந்திரம். நூலில் இருக்கக்கூடிய தலைப்புக்கு காரணமாக இருக்கிறது என நினைந்து, அதான் எண்ணப்பதிகம்.
இன்பே அருள்.
ஆமாம். அடுத்து நம்ம யாத்திரை பற்றி படிக்கணும். பூவார் சென்னி அடுத்த வகுப்புல பார்க்கலாம். அடுத்த பாடப்பகுதிக்கு போகலாம். கண்ணா சேர் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டிங்களா? பக்கத்து வீட்டில் இருந்து அவங்க வெளியூர் போகிறாங்க, அதனால சேர் எடுத்து எங்கள் வீட்டுக்கு மாற்ற சொன்னாங்க.
இது கிளாஸ் வந்துங்கய்யா அங்க.
நம்ம கோயில்.